மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து நாம் பாருங்க, முழு உடம்புக்கும் ஆரோக்கியமான பயிற்சி. அதாவது உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ செய்யுங்க. அதாவது கால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பேலன்ஸுக்கு அவ்வளோ ஓப்பன் பண்ணி வச்சுங்க. இப்போ அப்படியே ஹோல்டு பண்ண போகிறோம். அதே மாதிரி இப்போ முன்பக்கம் செய்ய போகிறோம். காலை ஓப்பன் பண்ணிங்க, காலை அப்படி ஓப்பன் பண்ணிங்க. முதல்ல வந்து எவ்வளோ வருதோ அவ்வளோ குனிங்க. போக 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 ஸ்பீடு அதிகமாகுங்க. பாருங்க, ஏன்னா நம்ம கீழே போக போக நல்லா நமக்கு இடுப்புக்கும் இடுப்பு முதுகெலும்பு ஜாயிண்ட்டுக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். பண்ணிக்கிறீங்க. இப்போ அப்படியே பாருங்க, ஹோல்டு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லா வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.